அனைவருக்கும் வணக்கம். திரும்ப இந்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இப்போ வந்து நெக்ஸ்ட்டு நான் என்ன கொடுக்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு அப்ளிகேஷன் தான், மால்கோபேன்னு சொல்லிட்டு. நம்ம ஜிபே ஃபோன்பே யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி இப்போ மால்கோபேன்னு சொல்லிட்டு ஒரு ஆப் கொண்டு வந்திருக்காங்க. இது Bangalore base company, November 24 launch பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன பெனிஃபிட் இருக்குது இந்த ஆப்பில் அப்படின்னு பார்த்தா, நம்ம மொபைல் ரீசார்ஜ் பண்ணுறது மூலமாக நமக்கு ஃப்ரீ யூஸராக இருந்தீங்கன்னா ரெண்டு பிளான் இருக்குது. ஃப்ரீ யூஸர் ஒன்று இருக்குது, நெக்ஸ்ட் வந்து ப்ரீமியம் பிளான் ஒன்று இருக்குது. இப்போ நீங்கள் ஃப்ரீ யூஸராக வரீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஏர்டெல், ஜியோ, வோடஃபோன் நெட்வொர்க்குக்கு 1% கேஷ்பேக்கும், பிஎஸ்என்எலுக்கு வந்து 2.5% கேஷ்பேக்கும் உங்களுக்கு கிடைக்கும். இது மட்டும்தான் நீங்கள் ஃப்ரீயாக நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி பண்ணும்போது இது மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். இதே நீங்கள் ப்ரீமியம் பேக் வந்து எடுத்துக்கிறீங்க அப்படின்னா, ப்ரீமியம் பேக் வந்து ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா இதோட ரேட் வந்து 1299 ப்ளஸ் GST. இப்போ லான்ச்சிங் ஆஃபருக்காக 699 ப்ளஸ் GST. So சேர்த்து 825 ரூபா வரும். 825 ருபீஸ் வந்து நம்ம பேமெண்ட் பண்ணி நம்ம ப்ரீமியம் ஆக்டிவேட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு வருஷத்துக்கு வேலிடிட்டி வரும். ஓகேவா? ஸோ 1 இயர் பேக், இது சப்ஸ்கிரிப்ஷன் தான், இது சந்தா தொகைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். ஸோ அந்த ப்ரீமியம் பேக் நம்ம எடுக்கிறது மூலமாக என்ன பெனிஃபிட் அப்படின்னா, அதே தான் மொபைல் ரீசார்ஜு ஏர்டெல், ஜியோ, வோடஃபோன் நெட்வொர்க்குக்கு வந்து உங்களுக்கு 5% கேஷ்பேக்கு, தென் பிஎஸ்என்எல் நெட்வொர்க்குக்கு 8% கேஷ்பேக் உங்களுக்கு வரும். இது இல்லாமல் இன்னும் நிறைய வந்து உங்களுக்கு கொண்டு வர இருக்காங்க, அப்டேட் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ நெக்ஸ்ட்டு என்ன பெனிஃபிட்னா, உங்களுக்கு டெய்லி ஸ்க்ராட்ச் கார்டு வரும். ஸோ ஸ்க்ராட்ச் கார்டில் டெய்லி ஏதோ ஒரு அமௌண்ட் வந்து நீங்கள் எடுக்கலாம். அது வந்து டெய்லி ஒரு 1 ருப்பிலேருந்து 1 லேக் வரைக்குமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ தினம் தினம் எல்லாருமே அதில் இன்கம் எடுத்துகிட்ருக்காங்க ஸ்க்ராட்ச் கார்டில். இப்போ இன்னொன்று ரெஃபரல் பெனிஃபிட். இப்போ உங்கள் மூலமாக ஒருத்தர் உங்களோட லிங்க்கில் ஒருத்தர் ஜாயின் ஆகுறாங்க, அவங்க ப்ரீமியம் பேக் ஆக்டிவேட் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஒரு ரெஃபரலுக்கு உங்களுக்கு 200 ரூபா வரும். சரி, இதே வந்து நீங்கள் 5 டைரக்ட் நீங்கள் கொடுத்துருக்கீங்க, 5 பேர் ரெஃபர் பண்ணி 5 பேருமே ப்ரீமியம் பேக் ஆக்டிவேட் பண்ணிட்டாங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த ரெஃபர் கிளப்பில் சேருவீங்க, ப்ரீமியம் கிளப்பில். அதில் வந்து மந்த்லி ஒன்ஸ் வந்து லக்கி ட்ராவில் கார் வந்து ப்ரைஸாக கொடுக்குறாங்க. அது எல்லாருக்குமே வந்து அந்த 5 ரெஃபர் கொடுத்த எல்லாருக்குமே வந்து எலிஜிபிள். ஓகேவா? ஸோ இது இல்லாமல் நம்ம அன்லிமிட்டட் ரெஃபரல் எவ்வளோ வேணால் கொடுக்கலாம். அது மாதிரி 25 பேருக்கு மேலே நம்ம டைரக்ட் ரெஃபரல் வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு கீழே டீம் ஃபார்ம் ஆகும்போது ஒரு பர்சனுக்கு உங்களுக்கு 50 ரூபாய் ஆட் ஆகும். டைரக்ட் ரெஃபரலுக்கு 200 ரூபாய் வரும். லெவலில் டீமில் வர்றவங்களுக்குலாம் வந்து ஒரு ஆளுக்கு 50 ரூபாய் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இவ்வளோ தான். இது வந்து ரொம்ப ஈஸி. இது வந்து ரெஃபர் கம்பல்சரி அப்படிலாம் எதுவுமே கிடையாது. சேஃபான ஆப்பு தான். இது மாதிரி கஸ்டமர் சப்போர்ட் வந்து சூப்பராக இருக்குது இதில். அதே மாதிரி நெக்ஸ்ட் வந்து இப்போ நம்ம நார்மலாக இப்போ ஜிபே ஃபோன்பே யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதில் வந்து இப்போ ரீசார்ஜ்லாம் பண்ணையில் என்ன ஆகுதுன்னா நமக்கு எக்ஸ்ட்ரா பிளாட்ஃபார்ம் ஃபீ சொல்லிட்டு ஒன்று பிடிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இதுவும் இதில் கிடையாது, நமக்கு கேஷ்பேக் தான் வருது. ஸோ என்னோடய இது வந்து காமிக்கிறேன் பாருங்கள் ரிவார்ட்ஸில். ஸோ என்னோடய இதில் வந்து பார்த்திங்கன்னா அதான் 199 ருபீஸ்க்கு நான் ரீசார்ஜ் பண்ணேன். கேஷ்பேக் வந்து 1 ரூபா 99 காசு வந்திருக்கு. இன்றைக்கி வந்து ஸ்க்ராட்ச் கார்டில் எனக்கு 7 ரூபா கிடச்சிருக்கு. டோட்டலாக என்னோடய ரிவார்டு வந்து 8 ரூபாய் இருக்குது. ஸோ இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். எப்போ 22ஆந்தேதி தான் நான் ஜாயின் பண்ணேன். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இந்த ஆப்பில் யாருக்காவது உங்களுக்கு ஒர்க் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்குது, இதை நான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றக்கிறவங்க என்னோடய ரெஃபரல் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அதில் லிங்க்கை கிளிக் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். என் நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். Okay, thank you. Have a nice day.